Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் தொடங்கி 5ஆம் அதிகாரம் முடிய. ஸோ பவுல் 2 கொரிந்தியர் கொரிந்து சபைக்காக எழுதியதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த 2 கொரிந்தியர் முதல் அதிகாரத்துல வாழ்த்துதல்களை குறித்து அவர் சொல்லுகிறார். கொரிந்து சபைக்கு தன்னுடைய வாழ்த்துதல்களையும் தன்னுடைய பயணத்தின் விவரத்தையும் சொல்லுகிறார். விசுவாசத்தை குறித்து பேசுகிறார், ஆறுதலை குறித்து பேசுகிறார். எப்படியாக ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்கிற காரியத்தை குறித்து அவர் பேசுகிறத நம்ம பார்க்கலாம். எந்த உபத்திரத்திலாகிலும் அகப்படுபவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாயிருக்கும்படி எங்களுக்கும் கூட சகல உபத்திரவங்களும் இருக்குது, அதற்கு தேவனே ஆறுதலாய் இருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறத பார்க்கலாம். கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகிறது போல கிறிஸ்துவனாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகிற்று. அந்த கிறிஸ்துவை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம். ஸோ உங்களுடைய பாடுகள்ல அவரே உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறார், அதற்கு நாங்களே சாட்சிகளாக இருக்கிறோம் என்கிற காரியத்தை திட்டமும் தெளிவுமாக பவுல் இந்த கொரிந்து சபைக்கு எழுதுகிறத நம்ம பார்க்கலாம். அவர் மேலும் கூட ஆசியாவிலே தாங்கள் படுகிறதான உபத்திரவத்தை குறித்தும் கூட அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறத நம்ம பார்க்கலாம். என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நாங்கள் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அந்த மரணத்திலிருந்து இயேசு கிறிஸ்து எங்களை தப்புவித்தார், அவரே எங்களுக்கு நம்பிக்கையாய் இருந்தார் என்கிற காரியத்தை அவர் சொல்லுகிறத பார்க்கலாம். மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோட நடவாமல் தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் உலகத்தையும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று எங்களுக்கு எங்களுடைய மனசாட்சியே சொல்லத்தக்கதாக நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். மேலும் இப்படியாக சொல்றாரு, நாங்க கொரிந்துக்கு நாங்கள் வரும்படியாக நாங்க திட்டம் பண்ணி வைத்திருக்கிறோம். நாங்கள் வரும்போது எந்த ஊருக்கெல்லாம் போவோம், ஆண்டவருடைய சித்தம் இருக்குமே ஆகி நாங்கள் உங்களை வந்து சந்திப்போம் என்கிறதையும் அவர் அந்த அதிகாரத்துல சொல்லுகிறத பார்க்கலாம். பிற்பகுதியிலையும் கூட நம்ம பார்க்கலாம். உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே அப்படிங்கிறதான ஒரு காரியத்தோடு கூட அவர் நம்மை முத்தரித்து நம்முடைய இருதயங்களை ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறாருங்கிறதையும் அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரிகளாயிராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராய் இருக்கிறோம், விசுவாசத்தினாலே நீங்கள் நிலைநிற்கிறீர்கள் என்கிற காரியத்தையும் சொல்லி இந்த அதிகாரத்தை அவர் முடிக்கிறதை நம்ம பார்க்கலாம். இரண்டாம் அதிகாரத்திலையும் கூட நம்ம 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1-13 வசனத்தை ரெஃபரன்ஸா எடுத்து பார்த்தோம்னா அந்த சம்பவத்திற்கும் இந்த அதிகாரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. கொரிந்து சபையில் பாவத்தில் இருந்த ஒருவனை சபையிலிருந்து விலக்க வேண்டும் என்று பவுல் தீர்ப்பளித்திருந்தார்.
அந்த மனிதன் துக்கமடைந்து மனம் திரும்பியதால் அவனை மீண்டும் சேர்த்து கொள்ளும்படியாக முதல் 8 வசனத்துல அவர் குறிப்பிடுகிறத நம்ம பார்க்கலாம். நான் துக்கத்தோடு மறுபடியும் வராதபடி நீங்க நடந்து கொள்ளுங்கள், என்னுடைய சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாயிருக்கும் என்கிற காரியத்தை குறித்து அவர் சொல்லுகிறத பார்க்கலாம். அதோடு கூட நீங்கள் துக்கப்படும்படி நான் இதை எழுதாமல் உங்கள் மேல் வைத்த அன்பின் மிகுதியினாலே நான் இதை எழுதியிருக்கிறேன். மிகுந்த வியாகுலமும் மட இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு நான் இந்த காரியத்தை எழுதுகிறேன். துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல, உங்கள் எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான். நான் உங்கள் எல்லார் மேலும் அதிக பாரம் சுமத்தாதபடிக்கு இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு அவனுக்காக நீங்கள் அவனை மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்க வேண்டும். நீங்கள் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படியாக நான் இந்த காரியங்களை சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவுடைய சன்னிதானத்தில் நான் மன்னித்திருக்கிறேன் என்கிறதையும் அவர் சொல்லுகிறார். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு, அந்த தந்திரங்களை நாம் விழுந்து போகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஊழியத்தின் நிமித்தமாக அவர் துரோவ பட்டணத்திற்கு வந்தபோது அவருக்கு வாசல் கதவுகள் பல இடங்கள்ல திறக்கப்பட்டதையும் அவர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். ரட்சிக்கப்படுகிறவர்களையும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு நற்கந்தமாய் இருக்கிறோம் என்கிற காரியத்தையும் சொல்லுகிறார். கெட்டு போகிறவர்கள் மரணத்திற்கு ஏதுவாக கெட்டு போகிறார்கள், மரண வாசனையாக இருக்கிறார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்கள் ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருக்கிறார்கள் என்கிறதையும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம் என்கிற காரியத்தையும் கூட உறுதியாக இந்த அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். மூன்றாம் அதிகாரத்திலையும் கூட நாமே நிருபங்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற காரியத்தோடு கூட மோசேயினுடைய ஊழியம், பழைய ஏற்பாட்டு ஊழியத்தையும் இப்பொழுது இருக்கக்கூடியதான புதிய ஏற்பாட்டின் ஊழியத்தையும் ஒரு கம்பேரிசன் மாதிரி இந்த மூன்றாம் அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். இப்படியாக சொல்லுகிறார், நாங்கள் எழுதக்கூடிய நிருபங்கள் அல்ல நீங்கள் யார் என்பதை காண்பிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை முறையே தான் நீங்கள் யார், நம்முடைய நிருபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து சொல்லுகிறதாக இருக்கிறது என்று சொல்லுகிறது நாம் பார்க்கலாம். நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டான கிறிஸ்துவின் நிருபமாய் இருப்பீர்கள் என்று வெளியரங்கமாகிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதோடு கூட புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். நாங்கள் இதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாய் இராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லுகிறார். மீண்டும் 7ஆம் அதிகாரத்திலிருந்து தொடர்ந்து 14ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மோசேயுடைய காலத்துல இருக்கப்பட்டதான ஊழியம் இப்பொழுது இருக்கிறதான ஊழியத்தையும் கூட அவர் கம்பேர் பண்ணி பேசுகிறத நம்ம பார்க்கலாம். எழுத்துக்கள்னால் எழுதப்பட்ட கற்களில் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியினால இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே. சோ இந்த இடத்துலயும் கூட எழுதப்பட்ட கற்கள்னால எழுதப்பட்ட அந்த கற்பலகையை குறித்து அவர் மேன்மை பாராட்டாமல் மோசேயுடைய முகத்துல இருக்கக்கூடியதான பிரகாசம் அந்த ஆவிக்குரிய காரியத்தை நிமித்தமாகவே அவருடைய ஊழியமானது வெற்றி சிறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற காரியத்தையும் அவர் சொல்லுகிறார். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமையுள்ளதா இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்குமே என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஒளிந்து போவதே மகிமை உள்ளதா இருந்தால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதா இருக்கும் அல்லவா என்று சொல்லுகிறதையும் நம்ம பார்க்கலாம். சோ அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அவர்கள் முக்காடு நீங்காமல் இருக்கிறது. இந்த முக்காடானது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் அவர் அங்க சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். அவர் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது, அந்த ஜனங்கள் மனம் திரும்பும் போது அவர்களுடைய அந்த முக்காடும் கூட எடுபட்டு போகும் அப்படிங்கிறத சொல்கிறார். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம் என்கிறதை சொல்லி இந்த அதிகாரத்தை அவர் நிறைவு செய்கிறார். நான்காம் அதிகாரத்திலையும் கூட ஊழியத்தினுடைய மேன்மையானது கர்த்தரையே சாரும் என்பதை குறித்தும், அதோடு கூட கிருபையாக எப்படியாக கர்த்தர் அவர்களை வழிநடத்தினார் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமல் வேத வஸ்திரத்தை புரட்டாமல் சத்தியத்தை வெளிப்படுத்தினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமன் என்று நாங்கள் இப்படி நடப்பது நிமித்தமாக விளங்க பண்ணுகிறோம். சுவிசேஷம் மறைபொருளாயிருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கு அது மறைபொருளாயிருக்குமே. கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்றும் அவர் சொல்கிறார். நான் ஒரு மண்பாண்டமாக இருக்கிறேன், எங்களை தெரிந்து கொண்டு எங்களை அந்த பொக்கிஷத்தினால நிரப்பி மகத்துவமுள்ள வல்லமையினால நிரப்பி ஊழியத்தை செய்யும்படியாக கர்த்தர் வழி நடத்துகிறார் என்கிறதான அந்த கனத்தையும் கூட அவர் கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறத பார்க்கலாம். துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் நாங்கள் மடிந்து போகிறதில்லை. ஏன்னா இந்த ஊழியத்தை நாங்க தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டு கிருபையாக நடத்துகிறார் என்கிறதான ஒரு காரியத்தை இந்த அதிகாரத்துல முதல் பாதியில பவுல் வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த பாதியில பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கேதாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரங்களாலே பெருகும்படி இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. அப்படியானால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. எங்கள் புறமான மனுஷனானது அழிந்து உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவர்களை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் என்கிற காரியத்தையும் கூட சொல்லி கன மகிமை நித்திய தேவனுக்கே அது விளங்கும் என்பதையும் கூட அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். காணப்படாதவைகளை நித்தியமானவைகளை குறித்து எங்களுடைய ஓட்டங்களானது இருக்கிறது. கிருபையாக நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவானவர் எங்களை வழி நடத்துகிறார் என்பதை ஆணித்தரமாக இந்த அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் அதிகாரத்திலையும் கூட அழிவில்லாத காரியங்களை குறித்து நம்முடைய ஓட்டமானது இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். அதோடு கூட நாம் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஜீவிதத்தை வாழ வேண்டும் என்கிறதை குறித்தும் அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பார சுமந்து துவைக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்கு போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே. ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு அவர் தந்திருக்கிறார் என்கிற காரியத்தையும் கூட அவர் இந்த அதிகாரத்துல உணர்த்துகிறத பார்க்கலாம். சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலன் அடையும்படி நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்கிறோம். தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாயிருக்கிறோம், உங்கள் மனசாட்சிக்கு வெளியரங்கமாயிருக்கிறோம் என்கிறதையும் அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். கிறிஸ்துவனுடைய அன்பானது எங்களை நெருக்கி ஏவுகிறது. அது நிமித்தமாக தான் நீங்கள் பிழைத்திருக்கும்படி இந்த காரியங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் புத்தி சொல்லுகிறோம் என்கிறதையும் அவர் சொல்லுகிறார். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கு என்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவர்க்கென்று பிழைத்திருக்கும்படி அவர்கள் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நாங்கள் நிதானிக்கிறபடியினால நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையானது கர்த்தருக்காக என்பதை கூட அவருக்கு வெளிப்படுத்துகிறது நம்ம பார்க்கலாம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் அழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்றும் அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தையும் கூட எங்களிடத்தில் அவர் ஒப்புவித்தார். அதனால் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தையும் கூட ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக ஒப்புரவாகுதல் எத்தனை உண்மையானது, எத்தனை தேவையானதுங்கிறதையும் அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவனுடைய ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோட ஒப்புரவாங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களிடத்துல வேண்டிக் கொள்கிறோம் என்றும் அவர் சொல்லுகிறார். தேவனுக்குள் நீதியாகும்படி பாவமறியாத அவரே நமக்கு பாவமானார். அதனால ஒப்புரவாகுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லி இந்த 5ஆம் அதிகாரத்தையும் அவர் முடிக்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியினுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். God bless you all.